அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் வாணிதாசன் அவர்கள். தூய தமிழ் தோன்றிய நாள் முதல் தொடர்ந்து வழங்கும் தூய தமிழ் மொழியே, ஆன்ற மறை விளக்கி அன்பு நெறி பெருக்கி அகச்சுவை புறச்சுவை மிகுந்த தமிழ் மொழியே, எத்தனையோ மொழிகள் இடையிடையே கலந்தும் எழில் நலம் குன்றாமல் இருக்கின்றாய் முன்போலே. புத்தி இல்லாதவர் உன்னை புறங்காண நினைக்கின்றார், புலி நிகர் தமிழரின் வலியுடனே கலங்காதே. இன்னல் தமிழுக்குண்டோ கன்னி தமிழ் வளர்த்த தென்னவன் நாட்டினிலே, இன்னல் தமிழுக்குண்டோ தம்பி, இன்னல் தமிழுக்குண்டோ. தென்னிலங்கை முதல் வேங்கடம் ஈராக சிந்தை கனிமம் நல்கும் தந்தை தாய் மொழியான நஞ்சாம் ஆரியம் கலக்க நம்மை அழிக்க நடுநடுவே துருக்க மொழிகள் படையெடுக்க அஞ்சி ஆங்கிலம் படிக்க துப்பாக்கி குண்டு அடங்கி ஒடுங்கி கிடந்த பிஞ்சாம் உரிமை கிடைக்க ஆள வந்தோர் பித்து பிடித்தே இந்தி செத்த மொழியை திணிக்க வஞ்சகர் சூழ்ச்சி அளிக்க மறந்தமிழர் வாழ்வை கொடுத்து தமிழ் வாழ்வை நிலைக்கச் செய்தார். வாழ்வேனோ உன்னை மறந்து நான் வாழ்வேனோ என் உயிருக்குயிர் ஆகிய செந்தமிழே அமுதே. அன்னையை மறந்தாலும் அப்பனை மறந்தாலும் அன்பு மனைவி மக்கள் அரவணைப்பை மறந்தாலும் சென்னல் விளைவினிலும் தீயினிலும் காற்றினிலும் உன்னையலால் ஒரு பிரிந்தொன்றே காணுகிறேன். மன்னர் மடித்தவிழ்ந்து வாள் நுனி வீற்றிருந்து வள்ளுவர் தொகைப்பாடல் உள்விழாய் நிறைந்த தமிழே அணியே. இயற்கை தொடுவானம். தொடுவானம் அழகே அழகு, விடியல் தந்த தொடுவானம் அழகே அழகு. நடுமரம் சாலையில் புள்ளிசை மீட்டிடும், நீரலை கரைமோதி முளவொளி கூட்டிடும், மாவின் பசுந்தளிர்கள் பனித்துளி தூவிடும், மலர்கள் பரப்பி உயிர்களை கூவிடும், பூவின் மது நுகர்ந்து பொறிவண்டு பாடிடும், புதர்கள் தலையசைத்து புன்சிரிப்பூட்டிடும், கூவிச் சிறகடித்து வரிச்சேவல் எழுப்பிடும், கொடுமை இருள்கால ஒளியெங்கும் தாவிடும். காலை அழகு. காலை அழகை சற்று கண்டாலே மனம் கவலை பறந்து போகும் தன்னாலே.
வேலி புதுமலர் மணம் வீசிடும். மேல்யாழ் விருந்தினை தேன் வண்டு தந்திடும். கூட்டிலிருந்து சின்ன குருவிகள் பாடிடும். குதித்து குதித்து வெள்ளி கீழ்வானில் தாவிடும். வீட்டுள் சேவலோ விடியலை வாழ்த்திடும். மெல்ல இருள் நழுவி கீழ்திசை வெளுத்திடும். தொடுவானில் செவ்வண்ண தோட்டி உருண்டிடும். தோப்பு வயலெங்கும் பொன்மழை தூவிடும். கடமை மறந்திடா பரிதியோ கீழ்வானில் கரகரவென சுற்றி சிறுநகை பூத்திடும். நன்றி, வணக்கம்.